கர்த்ரா இயேசு கிறிஸ்துவின் இனி நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன் நதி கால வழியிலே தெய்வ ஒரு கூட பேசுகிற சில வார்த்தைகள் தியானிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வேன் என்று வாக்குத்தத்தம் செய்கிறது செய்கிறதுக்காக சொத்திரம் என கண்பான தெய்வ பிள்ளையே இந்த கால வழியில் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனுடைய சத்தத்தை கேட்க கற்றுக்கொள்ள வேண்டும் அனைவிட சத்தங்கள் நம்முடைய காதுகளில் தணித்து கொண்டிருந்தாலும் ஒரு விசுவாசியின் காதிலே தணிக்கப்பட கேட்கப்பட வேண்டிய ஒரே சத்தம் இயேசுவின் சத்தம் இந்த சத்தம் தான் நம்முடைய காதுகளிலும் நம்முடைய இறுதியத்திலும் ஒழித்து கொண்டிருக்க வேண்டும் என கன்பான தெய்வ பிள்ளையை உலகத்திலே பலவிதமான சத்தங்களை கேட்டு மக்கள் சோர்ந்து போய் உடைந்து போயிருக்கிற நாட்களில் நம்மை தெய்வ சத்தத்தை கேட்க தெய்வம் நம்மை அழைக்கிறார் நம் சிந்தித்தோம் என்று சொன்னால் ஆதி ஆகமத்தின் புஷ்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டால் தேவதூதன் தூதன் வானத்திலிருந்து ஆஹாரை கூப்பிட்ட ஆகாரே உனக்கு என்ன சம்பவித்தது பயப்படாதே பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டா எவ்வளவு இந்த காலையில் நாம் தேவ சத்தம் என்கிற சத்தத்தை நாம் கேட்கப் போகிறோம் ஆகாரின் வாழ்க்கை ஒரு துன்பமான ஒரு வாழ்க்கைதான் அவளோட வாழ்க்கையில பாதியிலே அவளுடைய வாழ்க்கை முடிந்து போனதை குறித்து நாம் பார்க்கிறோம் ஆகார் ஆபர் ராமின் மனைவியாக எண்ணப்பட்ட பொழுதும் அவளால் முழு காரியத்தை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே அவள் வனாந்தரத்தில சுற்றித் திரியதை கர்த்தர் கண்டார் என கண்பான வச்சனமே அவனோட வாழ்க்கையில் பல நஷ்டங்கள் தோல்விகள் இந்த காலவில் இருக்கக்கூடும் உன்னுடைய நிலைமை கூட ஆஹாரின் நிலைமை போல இருக்கலாம் ஆனால் ஒன்றும் மறந்து விடாதே உன் சத்தத்தை கேட்க கர்த்தர் ஆவலாக இருக்கிறார் பிள்ளையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார் என்று சொல்லப்படுகிறது ஆபிரகாமும் ஆகாரும் இஸ்மேலும் ஆபிரகாமை விட்டு பிரிந்து செல்வது கர்த்தருக்கு அது ஒரு வேளை நல்லது என்று கண்டிருக்கக்கூடும் கர்த்தர் இரண்டு பேரையும் கர்த்தர் கண்டா என கண்பான தெய்வ பிள்ளையே நம்முடைய வாழ்க்கையில கூட என்ன துன்பங்கள் சோதனைகள் வந்தாலும் உன்னை காண்கிற தேவன் ஒருவர் உண்டு இந்த ஆகாரும் அவனுடைய பிள்ளையும் கர்த்துடைய கவனத்தில் என்றைக்குமே இருந்தார்கள் அவருடைய கவனத்தை விட்டு அவர்கள் போகவே இல்லை ஏனென்றால் கத்தராகிய ஆட ஆகாரையும் அவனுடைய மகனாகிய இஸ்மவேலையும் கர்த்தர் நினைவு கூர்ந்தார் தேவ எப்படி ஈசாக்கு ஒரு திட்டத்தை கர்த்தர் வைத்திருந்தாரோ அப்படி இஸ்மவேலுக்கும் ஒரு திட்டத்தை கத்தர் வைத்திருந்தார் நானும் நீங்களும் இன்னைக்கு கறிந்து கொள்ள வேண்டும் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது நீ எழுந்து உன் பிள்ளையை எடுத்துக்கொண்டு அவனை உன் கையினால் பிடித்துக் கொண்டு தேவனுடைய திட்டங்கள் எப்படி ஆசீர்வதிப்பதை போல இஸ்மேவேலையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார் உனக்கு ஒரு திட்டம் என்பதை மறந்து விடாதே திட்டத்துக்குள்ளே நீ இருக்கிறாய் அறியாத உன்னை தெரிந்தெடுத்து உன்னை அழைத்து வந்த தேவன் எப்படி இஸ்மேவேலையும் வேலையும் ஆகாரையும் மறக்காமல் அவனுக்கு உதவி செய்தோ அப்படியே அவரை தேடி வருகிற பிள்ளைகளும் அவர் கைவிடுவதில்லை தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார் என கண்பான தெய்வ பிள்ளைய அர்த்த வசனம் சொல்லுகிறது உன் விண்ணப்பத்தை கேட்கிற தெய்வனு ஓடு கூட உண்டே அலோயா இவளை கண்ணீரை கர்த்தர் கண்டார் ஆகார் தவனாந்திரத்தில் அழுது கொண்டு அங்கு மிங்கும் அழைந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம் எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே உன் சத்தத்தை கேட்கவே கத்தன் உன்னை அழைத்த தெய்வம் உண்மையுள்ளவர் ஐயா உன்னை நேசிக்கிற தெய்வன் உண்மையுள்ளவர் ஆகாரின் கண்ணீரை கண்டவனை பார்த்து சொன்னார் ஆகாரை இவனை அழைத்து கொண்டு இவன் மேல் ஒரு திட்டம் வைத்திருக்கிறேன் மாறுவான் என்று தேவனின் சத்தத்தை கேட்டிருக்கேன் உன்னை கர்த்த தூக்கி இருக்கிறார் எடுத்த ஒரு போது மனவாய் இருக்கிறபடினாலே கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்லித்தே தேவனை கனப்படுத்தினார் தேவன் தாமே நம்மை ஆசிர்வதிப்பாராக நம் கண்களை முடிச்செவிப்போம் கிருபையும் இரக்கமும் அன்புமல நல்லாண்டவரை கர்த்தாவே ஆஹாரின் கண்ணீரை கண்ட தெய்வம் எங்களையும் கண்டதுக்காய் உமக்கு நன்றி அப்பா இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த யூடியூப் ஒலியாய் கர்த்தாவே சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் காதுகளின் துணிக்கட்டும் கர்த்தாவை எங்களையும் ஒரு பெரிய ஜாதியாய் மாற்றுவேன் எங்களுடைய எல்லை எல்லாம் விரித்து எங்களை விவரித்து கர்த்தாவை ஆசிர்வதிக்க நீர் எங்களோடு கூட இருக்கிறபடினாலே உமக்கு நன்றி என்று சொல்லுவோம் கர்த்தாவை நீர் ஆசிர்வத்தை மகிமைப்படுத்தி இந்த காலை வேலைக்காய் உமக்கு நன்றி உடைய பிள்ளைகளோடு இருப்பீராக தொடர்ந்து முடக்காரம் இருக்கட்டும் எய்ஸ் வினாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பில் நல்ல பிதாவே ஆமே கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக ஆமேன்.